Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மார்ஸ்ன்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பூமியில இருக்கிற நம்ம எல்லாரும் மனிதர்களா எப்போ மார்ஸ்க்கு போவோம், அது எப்போ ஒரு சரித்திரமா மாறும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் காத்திருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு முன்னாடியே இந்த மார்ஸுக்கிட்ட நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க. அப்படி நாசா ஒரு சேட்டலைட் அனுப்பி அங்கே மார்ஸுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது நிறைய இம்ப்ரெஷன் ஹார்ட் ஷேப்ல இருக்கிறத பார்த்துருக்காங்க. இது என்ன பிரமாதம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப லவ்வாக பார்க்கக்கூடிய ஒரு ஹார்ட் ஷேப் ஏதோ 1 2 இருந்துச்சு அப்படின்னா சரி ஏதோ எதர்ச்சியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் இது ஏர்த்லேருந்து மனிதர்களை வர வைக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான ஹார்ட் ஷேப்ஸ் இருக்குது. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இன்னும் சீக்கிரமாக ஃபாஸ்டன் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. 10 வருஷத்துல ஒருத்தரை அங்கே வாழ்றதுக்காக, அதாவது மார்ஸுக்கு அனுப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ரிசர்ச்லாம் நடக்குது நம்மளுடைய ஏர்த்தில் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. சவுத் இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட்டில் எல்லாரோட ஃபேவரட்டாக டெஃபினட்டாக தோசை இருக்கும். ஒரு சில பேர் ஊத்தாப்பமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் ரோஸ்டாக முருகலாக சாப்பிடுவாங்க, இன்னொரு சில பேருக்கு வாழ்க்கையே இப்படி தானே அப்படின்ற மாதிரி கருகுன தோசை எல்லாம் வரும். ஆனால் சில பேர் ரொம்ப ப்ரௌன் ஆகணும், நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் அப்படின்றதுக்காகவே ஓவர் ஹீட் பண்ணுவாங்க. அப்படி தோசை மாவை ஓவர் ஹீட் பண்ணுறது ரொம்ப தப்பு. குறிப்பாக nonstick பேனில் ஓவர் ஹீட் பண்ணவே கூடாது. அது எக்கச்சக்கமான டாக்ஸின்ஸை ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நான்ஸ்டிக்லேயே டெஃப்லான் கோட்டிங்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் யூஸே பண்ணக்கூடாது, சாப்பிடவே கூடாது, ரொம்ப சீக்கிரமாகவே ஈஸியாகவே கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு அவேர்னஸை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அது யாரும் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியான கேசஸும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் காமனாக சொல்கிற விஷயம் என்னென்னா, தோசை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது ரொம்ப முருகலாக வேணும் அப்படின்றதுக்காக ஓவர் ஹீட் பண்ணாதீங்க. அதில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரொம்ப ஈஸியாக அந்த தோசை மாவில் போகும். அண்ட் அதுக்கப்புறமா அது உங்களுடைய வயிற்றுக்குள்ளே போகும். இதனால் பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பூரிக்கு வந்தோம்னா இதையும் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னதான் வெயிட் கெயினுக்காக இந்த பூரியை சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாலும் ஆல்மோஸ்ட் ஆயிலில் ரொம்ப டீப்பாக இதை ஃப்ரை பண்ணி தானே எடுக்கிறோம். அதுக்கு வேகிற அளவுக்கு நம்ம விடுறோம் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அது 1 2 அதில் வரைக்கும் ஓகே. ஆனால் அதுக்கு மேலே ரொம்ப டெய்லியும் நம்ம கன்சியூம் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே வெயிட் கெயினை கொடுத்துரும். அண்ட் இதை நம்ம வெயிட் லாஸ் பண்ணுற ஜேர்னியில் இறங்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே நமக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஃபுட்ஸை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே பூரி எடுத்தோம்னா அன்னைக்கு டமால் தான். பொதுவாகவே காப்பர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுன்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் நம்ம தாத்தாலாம் காப்பர்லேயே இருக்கிற சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சு காலையெல்லாம் குடிப்பாங்க. அப்போது அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் உள்ளே இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாகவே உண்மைதான். இப்போ வரைக்கும் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. கொஞ்சம் மாடர்னாக அந்த காப்பர் பாட்டிலெலாம் ரொம்ப ஸ்டைலிஷாக வாங்கி. எனிவேஸ், இந்த மாதிரியான அலுமினியம் இல்லை காப்பர் மாதிரியான பாட்டில்ஸில் லெமன் ஹாட் வாட்டரை ஊற்றியே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லெமனுக்கு இருக்கக்கூடிய தன்மையே இருக்கக்கூடிய மெட்டல்ஸ்லாம் அரிக்கிறது தான். அப்படி மேபி அது டாக்ஸினாக மாறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ லெமன் நம்ம ஹாட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணுறோம், அது ஓரளவுக்கான இதமான சூட்லேயே ஊற்றலான்னு ஊற்றுறோம். இல்லை லெமனை ரொம்ப நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ரொம்ப அதிக நேரம் அதில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க எனி மெட்டல் பாட்டிலில். அதனால் நீங்கள் இன்கேஸ் லெமனை புளிறீங்க அப்படின்னா அந்த பாட்டிலை நீங்கள் கேரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் பாட்டில் மட்டும்தான் கரெக்ட் அண்ட் பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா பிளாஸ்டிக்லும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே பெரிய பெரிய ஹெல்த் ஹசார்ட்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். காற்று ரொம்ப லைட்டாக இருக்கும், ஆனால் அது நினச்சதுன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். காற்றோட சக்தியை பற்றிலாம் நம்ம சொல்லவா வேணும் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான படங்களும் ஹாலிவுட்டில் நிறையா இருக்குது. நம்ம அந்த காற்றோடைய சக்தியை ரொம்ப அழகாக உணர்த்தக்கூடிய திரைப்படங்களும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உண்மையிலேயே அதோடைய வெயிட்டேஜ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் ஒரு காரில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ விண்டோ ஓப்பன் பண்ணி கையை வெளியே நீட்டினீங்க அப்படின்னா எதிரில் வரக்கூடிய காற்றை உங்கள் கையால் பேலன்ஸ் பண்ணால் அது வெயிட்டாக தெரியும். அது ஆல்மோஸ்ட் பார்த்தா அது ஜாலிக்காக பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. ஆனால் 2.5 kg கிட்டத்தட்ட 2.5 கிலோ அளவுக்கு உங்கள் கை ஒரு வெயிட்டை தூக்குனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ப்ரெஷரை காற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காற்றுக்கு பவர் இருக்குது. கிராவிட்டினால தான் நம்ம பாடி வெயிட்டே நம்மளால மெஷர் பண்ண முடியுது. யோசிச்சு பாருங்க, நம்ம தரையிலே நிற்காம நம்ம பாடி வெயிட்டை பார்க்கணும்னு நினச்சா எப்படி அந்த இடத்துல பறந்துக்கிட்டா பார்க்க முடியும்? மேபி அதுக்கு ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம கிராவிட்டி இருந்தால் மட்டும்தானே வெயிட்டையே பார்க்க முடியும். அதுதான் நம்ம வெயிட்டையே சொல்லும். அப்படி இருக்கும்போது பூமியில் ஒரு 80 கிலோ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை தூக்கிட்டு போய் நிலால வச்சு வெயிட் பார்த்தா வெறும் 13 கிலோ தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பூமிக்கும் நிலாவுக்கும் கிராவிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மார்ஸில் போய் நீங்கள் வெயிட் பார்க்குறீங்கன்னா ஒரு 31 கிலோ இருப்பீங்க. யோசிச்சு பாருங்கள், 80 31 பார்க்கும்போது அந்த நம்பரே சூப்பராக இருக்கும். பட் பாடியிலலாம் எந்த பெரிய மாடிஃபிகேஷன்ஸும் இருக்காது. அதுவே ஜூபிட்டரில் போய் நீங்கள் வெயிட் பார்க்குறீங்கன்னா 205 கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே விட அங்கே கிராவிடேஷனல் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவே சூரியனில் போய் வெயிட் பார்த்தீங்கன்னா 2.5 டன் இருக்கும். நல்லா மாடு மாதிரி ஒரு வெயிட்டுன்ற மாதிரி 2.5 டன் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருக்கிறதுலையே சூரியன் கிட்ட தான் ரொம்ப அதிக அளவிலான கிராவிட்டி பவர் இருக்குது. அதனால் ஈஸியாக புல் பண்ணிடும். நீங்களே உங்களை லிஃப்ட் பண்ணி நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா சூரியன் கிட்ட நம்ம போக முடியாது. பட் தோராயமாக இப்படி இருந்துச்சுன்னா அப்படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.